குடும்பத்திலே உள்ளவர்கள் அனைவரும் நிறைவான வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல இறையருளை பணிந்து வேண்டி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. மிக சிறப்பாக ஆன்மீக சொற்பொழிவாற்றிய சிட்டிபாபு ஐயா அவருக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் களஞ்சியம் அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் துணைத் தலைவர் ரீனாடெக்ஸ் தொழிலதிபருமான அண்ணன் வடிவேல் ஐயா அவர்கள் ஓரிரு வார்த்தை வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு, அதாவது உலக பொதுமறைக்கு சொந்தக்காரர் திருவள்ளுவர். நீங்க வந்து பல கல்லூரி தாளாளராக இருக்கீங்க. திருவள்ளுவர் பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க, அவ்வளவுதான். ஏன்னா இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு மாநாட்டை நடத்தி வந்திருக்காரு. தமிழகத்தில் இல்லை, இந்த இந்தியா முழுசும் இருக்கிற அத்தனை கல்லூரி நிறுவனங்களிலே ஒரு பெரிய அளவில் ஒரு பள்ளி விழாவை, பள்ளி ஆண்டு விழாவை மிக சீரும் சிறப்புமாக நடத்தி, குழந்தைகள் வந்து 4000 பேர் இருந்தாலும் வந்திருக்கிற 4000 பேர் 5000 பேருக்கும் சிறப்பு செஞ்சிருக்காரு. ஆகவே சிறப்பு செய்ய ஒரு பெரிய ஒரு மனம் வேணும். அந்த மனம் உள்ளவர் தான் அவரு. அவர்களை ஒரு வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறோம்.
சுவாமி விவேகானந்தர் பள்ளியின் தாளாளர் சென்ற வாரம் அவருடைய 28 ஆண்டுகளாக இயங்கி வரும் கல்வி நிறுவனத்தில் 3500 மாணவர்கள் தற்பொழுது படித்து வருகிறார்கள். 1000 மாணவர்களுக்கு மேல் அங்கு படித்து தமிழகம் முழுவதும் பல்வேறு துறைகளில் பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு பாராட்டு விழா சென்ற மாதம் அவர் பள்ளியில் நடைபெற்றது. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஆண்டு ஆண்டு விழா, பள்ளி ஆண்டு விழா வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு போல் நடைபெறுகிறது. சென்ற வாரம் நாங்கள் எல்லாமே சென்று பார்த்தோம். சாதாரண
ஐயா வாங்க.
காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை தொடர்ந்து மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் பாராட்டும் நடைபெற்று வண்ணம் இருந்தது. அப்படிப்பட்ட பள்ளிக்கு சொந்தக்காரரான சுவாமி விவேகானந்தர் பள்ளியின் தாளாளர் முருகேசன் ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்க அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் களஞ்சியம் அறக்கட்டளை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
எல்லாமே நல்லா பேசுங்க, சிறப்பா பேசுங்க, 10 நிமிஷம் பேசுங்க. கல்வி தானே, திருவள்ளுவர் பத்தி தானே.